அனைவருக்கும் வணக்கம். UGC NET தேர்வுல இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கேட்கப்பட்ட வினாக்களை நம்ம தொடர்ச்சியா பார்த்துட்டு வரோம். அந்த அடிப்படையில இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வினா, பாடல் அடிகளின் அடிப்படையில் ஏறு வரிசையில் சங்க இலக்கிய நூல்களை நிரல்படுத்துக. பாடல் அடிகளின் அடிப்படையில் ஏறு வரிசையில் சங்க இலக்கிய நூல்களை நிரல்படுத்துக அப்படின்னு ஒரு வினா கேட்டிருந்தாங்க. ரொம்ப நம்ம கொஞ்சம் கவனிக்கணும். பாடல் அடி இது வந்து பத்து பாட்டு நூல்களை நான்கு தெரிவுகளையும் கொடுத்துருக்காங்க. அப்ப பத்து பாட்டுல இருக்கக்கூடிய பாடல்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அடிகள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்ப அந்த பாடல் அடிகளினுடைய எண்ணிக்கை எத்தனை, அந்த எண்ணிக்கை அடிப்படையில ஏறு வரிசையில் அப்படின்னு சொல்றாங்க. ஏறு வரிசை அப்படின்னா சின்னதுல இருந்து பெருசுக்கு போறது. அப்ப அந்த அந்த அடிப்படையில இந்த வினாவை வந்து நம்ம நிரல்படுத்தணும். அப்ப அந்த தெரிவுகளை நம்ம பார்க்கலாம். Option A Kurinjipattu, option B Mullaipattu, option C Perumpanartruppadai, option D Malaipadukadam. இப்ப பாருங்க, இந்த வினாவிற்கான அந்த ஏறு வரிசை எப்படி இருக்கும் அப்படின்னு பாருங்க. ஆஹ் இப்ப பாருங்க, அந்த ஆஹ் பத்து பாட்டு நூல்கள் இருக்கக்கூடிய நம்ம அந்த நான்கு தெரிவுகளை கொடுத்துருக்காங்க. அந்த நான்கு தெரிவுகளுக்கான பாடல் எண்ணிக்கையை நான் அந்த பக்கம் கொடுத்துருக்கேன். இப்ப ஆப்ஷன் ஏ குறிஞ்சி பாட்டை பார்க்கலாம். குறிஞ்சி பாட்டுல இருக்கக்கூடிய பாடல் அடி எண்ணிக்கை எத்தனை அப்படின்னா இருநூத்தி அறுபத்தி ஒன்று. ஆப்ஷன் பி முல்லைப்பாட்டு பாருங்க. ஆப்ஷன் பி முல்லைப்பாட்டு அங்க அஞ்சாவது இடத்துல இருக்கு, நூத்தி மூணு அடிகளை கொண்டது முல்லைப்பாட்டு. ஆப்ஷன் சி பெரும்பாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை நாலாவது இடத்துல இருக்கு, ஐநூறு. ஆப்ஷன் டி மலைபடுகடாம் இங்க பத்தாவது இடத்துல இருக்கு, ஐநூத்தி எண்பத்தி மூன்று. அப்ப ஏறு வரிசைன்னு கேட்டாங்க, சின்னதுல இருந்து பெருசுக்கு போகணும். அப்ப இதுல இந்த நான்கு தெரிவுகள்ல ரொம்ப சின்னது எதுனா அஞ்சாவதா இருக்கக்கூடிய முல்லைப்பாட்டு நூத்தி மூன்று அடிகளை கொண்டது. அப்ப ஆப்ஷன் பி முதல்ல வரணும். அடுத்து பாருங்க, எட்டாவது இடத்துல குறிஞ்சி பாட்டு இருக்கு, அது வந்து இருநூற்றி அறுபத்தி ஒரு அடிகளை கொண்டது. அப்ப முல்லைப்பாட்டுக்கு அடுத்த நிலையில குறிஞ்சி பாட்டு, அப்ப பி ஏ. அடுத்து பாருங்க, நாலாவது இடத்துல இருக்கக்கூடிய பெரும்பாணாற்றுப்படை ஐநூறு அடிகளை கொண்டது. அப்ப மூன்றாவது தெரிவா எது வரும்னா பெரும்பாணாற்றுப்படை வரணும். கடைசியா பாருங்க, மலைபடுகடாம் ஐநூத்தி எண்பத்தி மூணு அடிகளை கொண்டது. அப்ப முதல்ல பி ஏ சி டி இந்த முறையில நம்ம நிரல்படுத்தினா இந்த விடை, இந்த வினாவிற்கான விடை வந்து சரியா நம்மளால பொருத்த முடியும். நன்றி.